ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி.
எங்களோட லைஃப் இவ்வளோ ஹாப்பியா போய்கிட்டு இருக்கு.
என் லைஃப் வந்து செம்ம ஜாலியா போய்கிட்டு இருக்கு. சரி ஓகே, இன்னைக்கு நான் தான் சொல்லணுமா?
எப்போ நீங்க தான் சொல்லணும்.
அப்ப நீங்க சொல்லவே மாட்டீங்க.
உங்க அளவுக்கு என்னால தெளிவா சொல்ல தெரியாதுங்க.
அப்ப வீடியோ மட்டும் எங்களை தெளிவா புரட்டி புரட்டி எடுக்க முடியும்.
நீங்க தான் கான்செப்ட் எழுதுறீங்க.
இதுதாங்க உண்மை. ஆக்சுவலா நிறைய பேர் என்கிட்ட வந்து இது உண்மையா, வீட்டுல எப்படிதான் நடக்குமா அப்படின்னா கேட்காங்க.
நல்லா கம்மியா பேசுங்க நிஜமா.
இதுதான் உண்மை. தண்ணி பிச்சுது என்னட்ட சொல்ல போங்க, செம்ம காமெடிங்க.
சரி கான்செப்ட் வாங்க, எங்களை பத்தி முக்கியங்க.
ஆக்சுவலா நாங்க எதுக்காக இந்த வீடியோ பண்றோம் தெரியுமா? நாங்க வந்து 10 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க போறோங்க. அதுவும் மே 4ஆம் தேதி எங்க கல்யாண நாள், அதுக்காக இது பண்றோம். ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து மொபைலுங்க. அதுவும் 10,000 ரூபாய் மதிப்புல மொபைல் வாங்கி கொடுக்கலாம். இப்ப பிளானிங்கு நல்லா தருவாங்க. இது வந்து உங்களுக்காக தாங்க. இந்த வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் கண்டிப்பா கிடைக்கும். 10,000 மதிப்புல மொபைல் கொடுக்கலாம் பிளானிங்கு. பட் நாங்க இந்த மாதிரி அப்டேட்டு மே 3ஆம் தேதி வரைக்கும் வீடியோஸா போட்டுக்கிட்டே இருப்போம், ஒவ்வொரு அப்டேட்டா. இந்த வீடியோஸ் எல்லாம் அதிகமா ரீச் ஆனா அந்த 10,000 மொபைல் 15,000 ரூபாய் 20,000 ரூபாய் மொபைலா கூட வாய்ப்புகள் இருக்கு. அதை அதிகப்படுத்திக்கிட்டே போவோம் ரேட்டை. ஸோ இதை பார்த்துக்கிட்டு இருந்துங்க, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னா இந்த வீடியோ எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஷேர் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு வேணும். ஓகேவா?
ஓகே,
ஓகே, தெளிவா சொல்லியாச்சு. அடுத்து ஓகே, ஆக்சுவலா இது என்னது, என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? நிறைய பேர் என்கிட்ட இதை பத்தி கேக்குறாங்க, நாங்களும் கலந்துக்கலாமா, எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் எங்களுக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லைங்க, நிறைய பேர் கேக்குறீங்க. எல்லாருக்கும் எங்களால எப்படிங்க கொடுக்க முடியும்? நீங்களே யோசிச்சு பாருங்க. ஸோ எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசை தான் ஆக்சுவலா. ஆனா அந்த அளவுக்கு ஒண்ணும் எங்களுக்கு வசதி இல்லைங்க. உடனே எங்களை பார்த்துட்டு இவங்க ரொம்ப ரிச் போல அப்படின்லாம் நினைச்சுக்காதீங்க, நாங்க நார்மல் தான். ஏங்க நான் தெரியாம கேக்குறேன், சந்தோஷமா ஹாப்பியா இருக்கிறதுக்கு காசு பணம் தான் வேணுமா?
கண்டிப்பா இல்ல.
இல்லைங்க, போதுமான அளவு காசு இருந்தாலே போதுங்க, நம்ம லைஃப ஹாப்பியா வாழலாம். அது நம்ம கையில தான் இருக்கு. ஓகேவா? நம்ம சந்தோஷமா நினைச்சா அந்த விஷயம் சந்தோஷமா இருக்கும், அவ்வளவுதான், அவ்வளவுதான் விஷயம். அதை விட்டுவிட்டு ரொம்ப ரிச் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட நிறைய உதவி கேட்குறீங்க, எனக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு. செய்ய முடிஞ்ச அளவு பண்ணுவேன், முடியாத அளவு அவாய்ட் பண்ணிட்டு வர வேண்டிய நிலைமை எனக்கு. ஏன்னா அந்த அளவுக்குலாம் இல்லை. ஆனா எனக்கு ஆசை, ஃபியூச்சர்ல வந்து கண்டிப்பா எல்லாருக்குமே பண்ணணும்னு ஆசை.
பை சான்ஸ் எனக்கு கிடைச்சிச்சுன்னா, யூடியூப்போ ஏதோ ரொம்ப ரீச் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா எல்லாருக்குமே உதவுங்க. சரி, ஓகே, நான் கான்செப்ட் விட்டு வேற இடத்துலயே போறேன். என்னன்னா, என்ன காம்பினேஷனா வேற ஒண்ணுமே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள், நீங்க கஷ்டப்பட தேவையே இல்லை. ஆக்சுவலா இதை தொடர்ந்து பார்த்துட்டு வந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஈஸிங்க. அப்படி தொடர்ந்து நான் பார்க்கல, இப்பதான் புதுசா பார்க்கலாம், நீங்க ஃபீல் பண்ண தேவையே இல்லைங்க. என்ன தெரியுமா, ஆக்சுவலா நாங்க வந்து ஷார்ட்ஸு வீடியோஸு இதை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஷார்ட்ஸை சேர்த்துலாம் வீடியோஸ் போடுறோம், அது இல்லைங்க. ஷார்ட் ஃபிலிம் மாதிரியே வீடியோஸ் நிறைய போட்டுட்டு வரோம். ஒரு 4 மாசத்துல ஒரு 5 வீடியோஸ் தான் என்னமோ தான் போட்டிருக்கேன், அவ்வளவுதான் போட முடியுது டைம் இல்லாதனால. ஸோ ஒரு அந்த 4 மாசம் என்னமோ ஒரு 5 வீடியோஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த 5 வீடியோஸ்ல தான் நாங்கள் கேள்வி கேட்போம். அதுவும் ரெண்டு சிம்பிளான, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. எக்ஸாம் நினைச்சு பயந்துடாதீங்க, ரொம்ப சிம்பிள் தான். அந்த வீடியோஸை பார்த்தாலே நீங்க சொல்லிடலாம் பதில. அந்த வீடியோஸ் தான் ரெண்டே ரெண்டு சிம்பிள் கேள்வி கேட்போம். அந்த கேள்வியை மே 3ஆம் தேதி வரைக்கும் நாங்கள் அப்டேட் கொடுத்துட்டே வருவோம். ஒவ்வொன்றும் என்ன பண்ண போறோம், என்ன ப்ரைஸ் கொடுக்க போறோம் அப்படின்னு. 10 பேருக்கு ஃபர்ஸ்ட் 10 பேர் யார் கமெண்ட் பண்றாங்களோ மே 3ஆம் தேதி, சாரி மே 3ஆம் தேதி நைட்டு அது வீடியோஸ் போடுவோம். அந்த வீடியோஸ் கீழே யார் கமெண்ட் பண்றாங்களோ ஃபர்ஸ்ட் 10 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் கொடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து மொபைல், 10,000 ரூபாய் மதிப்புள்ள மொபைலு. மற்றது என்னன்னு இன்னும் பிளான் பண்ணல. ஆனா உங்களுடைய ரீச்சை பொறுத்து அதிகமான காஸ்ட்லியா ஆனா கிஃப்ட் கொடுக்கலான்னு பிளானிங்கு. ரீச் கம்மியா இருந்தா கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும், கோச்சுக்காதீங்க. உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பா எனக்கு வேணும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மறக்காம வீடியோவை. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நம்ம அடுத்த அப்டேட்ல பார்ப்போமா? பாய்.